திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அது எப்படியோ ஏதோ ஒரு வகையில தொழில் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். கன்னிராசிக்காரங்க ஒன்ஸ் கடன் பட்டுட்டாங்க அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு போகக்கூடிய திசைகள்லாம் மோசமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கேது திசையெல்லாம் போகுது கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படின்னா மொத்தத்தையும் உருவிட்டு தான் விடும். டோட்டலா உருவி நிராயுத பாணியே ஆக்கி விட்டுரும். அவங்கனாலெல்லாம் கடன்ல இருந்து மீளவே முடியாது. தகுதிக்கு மீறின அதீத கடன்ல போய் விழுகக்கூடிய ஆபத்துங்கிறது கன்னிராசிக்கு உண்டு. ஏன்னா கன்னி புதன், அந்த புதன் சரியா இல்லை, அந்த மனநிலைமை சரியா இல்லை, மைண்டு கொஞ்சம் ட்விஸ்ட் ஆயிடுச்சு, பேராசைப்பட்டுருச்சு, நல்லவங்கெல்லாம் நம்மளை விட்டு போயிடுவாங்க, கெட்டவங்கெல்லாம் பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கும். முக்கியமா அந்த கெட்டவங்களோட ஆலோசனையை கேட்டே கடன்ல விழுகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசிக்கு ரொம்ப அதிகம். அப்போ நீங்களாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு விஷயத்துல எதுல ஃபோக்கஸ்டா பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுல ஃபோக்கஸ்டா பண்ணிட்டு இருந்தாலே லைஃப் செழிப்பா தான் இருக்கும். பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கடன் சுமைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். புதன்கிழமை அப்படிங்கிறப்போ நாராயண பூஜை அப்படிங்கிறதையும் நீங்க பாராயணம் பண்ணணும். வீட்டுல நாராயண பூஜை கோயில்ல போயும் நீங்க பண்ணலாம், இல்ல தனிப்பட்ட முறையிலேயே நாராயண பூஜை அப்படிங்கிறது அதாவது குடும்பத்துல இருக்கவங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்க நாராயண பூஜை பண்ண பண்ண கடன் சுமை அப்படிங்கிறது வந்து குறைய ஆரம்பிக்கும்.